பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 6 முக்கோணவியல் பயிற்சி 6.1 முதல் கணக்கு பார்க்கிறோம். இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் முக்கோணவியல் முற்றொருமைகள் தெளிவாக நமக்கு தெரிஞ்சதுனாதான் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனைகளை நிறுவ முடியும். அப்போ முக்கோணவியல் முற்றொருமைகளை தெளிவாக படிச்சுக்கணும். முதல் கணக்கில் நிறுவ வேண்டியது பின்வரும் முற்றொருமைகளை நிரூபிக்கவும் இரண்டு சப்டிவிஷன்ஸ் கேட்கப்பட்டிருக்கு. இதில் முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முற்றொருமையானது cot theta plus tan theta equal to secant theta பெருக்கல் கொசீக்கன் டீட்டா என கொடுக்கப்பட்டுள்ளது. LHS எடுத்துக்கிட்டு RHS நிறுவரம். LHS மதிப்பானது இடது பக்க மதிப்பு காட் டீட்டா ப்ளஸ் tan டீட்டான்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் காட் டீட்டா என்பதை எப்படி எழுதலாம்? காஸ் டீட்டா பை சைன் டீட்டான்னு கொடுத்துடலாம். tan theta என்பதை விகிதமாக சைன் டீட்டா பை காஸ் டீட்டான்னு எழுதலாம். குறுக்கு பெருக்கம் பண்ணுறோம். காஸ் பெருக்கல் காசு காஸ் ஸ்கொயர் டீட்டா, சைன் பெருக்கல் சைனு சைன் ஸ்கொயர் டீட்டா. இப்போ மதிப்பு cos square theta plus sine square theta by common denominator ரெண்டுக்கும் பொதுவாக என்னவாயிடும்? Sine theta cos theta. முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். Sine square theta plus cos square theta என்பது 1. அப்போ 1 by sine theta into cos theta. பயன்படுத்தியிருக்கக்கூடிய முற்றொருமையானது sine square theta plus cos square theta equal to 1 என பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதை தனித்தனியாக பிரிச்சுக்கலாம். அதாவது 1 பை சைன் டீட்டா பெருக்கல் 1 பை காஸ் டீட்டான்னு பெருக்கல்ல ரெண்டாக பிரிச்சுக்கிறோம். 1 பை சைன் என்பது கொசீக்கன் டீட்டா பெருக்கல் 1 பை காஸ் என்பது சீக்கன் டீட்டா. நிறுவ வேண்டிய நிபந்தனை ரெண்டு பெருக்கல்ல இருக்கிறப்ப மாற்றி கூட எழுதிக்கலாம். அப்போ சீக்கன் டீட்டா கொசீக்கன் டீட்டா இந்த மதிப்பானது ஆர்ஹெச்எஸ்ல இருக்கு. So LHS equal to RHS. நிரூபித்த நிபந்தனையானது cot theta plus tan theta equal to secant theta cosecant theta என நிரூபிக்கப்பட்டது. இதிலேயே இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முற்றொருமையானது tan power 4 theta plus tan square theta equal to secant power 4 theta minus secant square theta. LHS எடுத்து RHS நிறுவரம். LHS மதிப்பானது tan power 4 theta plus tan square theta. ரெண்டுலேயும் பொதுவாக ஒரு tan ஸ்கொயரை வெளியில் எடுத்துட்டோம்னா tan square theta பெருக்கல் tan power 4ல் tan square போயிடுச்சுங்கிறப்ப tan square theta plus 1 மதிப்பு.
சீக்கன் டேன் ஸ்கொயருக்கு பதிலாக முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். டேன் ஸ்கொயர் என்பது என்ன? சீக்கன் ஸ்கொயர் டீட்டா மைனஸ் ஒன்றுன்னு எழுதலாம். அதே போல் அடுத்த ப்ராக்கெட்லையும் சீக்கன் ஸ்கொயர் டீட்டா மைனஸ் ஒன்று, அது இல்லாமல் ப்ளஸ் ஒன்றுன்னு இருக்குது. பயன்படுத்தியிருக்கக்கூடிய முற்றொருமையை சைடில் நம்ம கொடுத்துக்கலாம், என்ன பயன்படுத்தியிருக்கிறோம் அப்படிங்கிறதை. Secant square theta minus tan square theta equal to 1. இந்த நிபந்தனையை பயன்படுத்தி தான் இது எழுதியிருக்கிறோம். இரண்டாவது ப்ராக்கெட்டில் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று ஜீரோ ஆகிடும். மீதி இருக்கக்கூடிய எண்கள் என்ன? ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் அப்படியே தான் இருக்குது. சீக்கன் ஸ்கொயர் டீட்டா மைனஸ் ஒன்று பெருக்கல் சீக்கன் ஸ்கொயர் டீட்டா. சீக்கன் ஸ்கொயர் டீட்டாவால் பெருக்கிறோம் அப்படிங்கிறப்ப secant power 4 theta minus 1 பெருக்கல் சீக்கன் ஸ்கொயருங்கிறப்ப சீக்கன் ஸ்கொயர் டீட்டா. இது ஆர்ஹெச்எஸ். அதாவது என்ன கிடைச்சிருச்சு நமக்கு? எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ்னு கிடைச்சது. நிரூபித்த நிபந்தனை என்ன? Tan power 4 theta plus tan square theta equal to secant power 4 theta minus secant square theta என நிரூபிக்கப்பட்டது. Thank you.